மருத்துவர் ராமதாஸ் அவர்கள் எத்தனை தடவை சொன்னாங்க இது இன்னும் பண்ணாத பண்ணாதன்றாங்க இந்த பகுதியில் இருக்கிற மக்கள் எவ்வளவு எத்தனை பேர் அதுக்காக போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க ஆலோசனை கொடுத்தா யாருக்கும் அதிகாரிக்கு அறிவு இல்ல புத்தி இருக்கிறது இல்ல எப்படி அவங்களுக்கு எல்லாம் உரைக்கிற மாதிரி சொல்றது மையம் வர்றதுல இங்க யாருக்கும் எந்த பிரச்சனையும் இல்ல வரணும் நீங்க செய்யறதுல உங்களுக்கு மகிழ்ச்சி ஆனால் மீதி நாற்பத்தாறு ஏக்கர் இந்த பகுதி முழுக்க ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கு யாரால அப்ப இதெல்லாம் அரசாங்கத்துக்கு தெரியாதா அதுக்கு எதுக்கு அப்புறம் அமைச்சரு அப்புறம் முதலமைச்சர் உள்துறை அமைச்சர் காவல்துறை உளவுத்துறை எல்லாம் எதுக்கு இருக்கு அப்ப நாற்பத்தி ஆறு ஏக்கரை உங்களால் அவங்கள்ட்ட வந்து பறிச்சு எடுக்க ஒரு பக்கு இல்ல லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க கீழே கமெண்ட் பண்ணுங்க சாலிரா டிவி யூடியூப் சேனல்ல சப்ஸ்கிரைப் பண்ணுங்க உலகத்திலேயே ஒரு மகான் ஒரு பெரும் மகான் பசியை ஒரு பெரும் தீனும் அது ஒரு பெரும் பிணி நோயின்னு சொன்ன ஒரே மகான் எங்களுடைய பெருமை மிகு ஒளிமிகு ஐயா ராமலிங்க அடிகளார் அவர்கள் மட்டும்தான் சொன்னதோடு இல்லை நூற்றி ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னாடியே இந்த இடத்துல ஒரு மண்ணைக் கீறி அதை அடுப்பாக்கி அதில் நெருப்பிட்டு அந்த நெருப்பு அணையா அடுப்பாக என்னைய வரைக்கும் இரவு பன்னெண்டு மணிக்கு வந்தாலும் இருபத்தி நாலு மணி நேரமும் பசியை போக்குகிற ஒரு இடமாக ஒரு சபையாக ஒரு பெரும் கூடமாக இந்த உலகத்துக்கு ஒரு இயங்கிட்டு இருக்கு அப்படிப்பட்ட மகான் அவர் வாழ்ந்த வாழ்க்கை அந்த உன்னதமான அவருடைய பெருநிலை இதெல்லாம் உள்வாங்கிய எங்களுடைய வடலூர் பகுதி மக்கள் அதுவும் குறிப்பாக இதற்கு எதிரே இருக்கிற பாரதிபுர மக்கள் அதிலையும் முப்பத்தி ஒன்பது குடும்பங்கள் முப்பத்தி ஒன்பது பெரியவங்க அதுல முப்பத்தி எட்டு பேர் வன்னியர் படையாட்சிகளும் ஒரு பட்டியல் சமூகத்து உறவினரும் இப்படி முப்பத்தி ஒன்பது பேரும் சேர்ந்து அன்றைய காலத்துல ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபத்தி ஏழுல எண்பது காணி கொடுத்துருக்காங்க தன்னுடைய சொந்த செலவுல பட்டா போட்டு கொடுத்துருக்காங்க ஐயாவுடைய அந்த பெருநிலையை உள்வாங்கி அதாவது ஏக்கராக நூத்தி ஆறு ஏக்கர் இன்னைக்கு வந்து நூத்தி ஆறு ஏக்கர்ல அதுவும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டுல இருந்த ஒரு இந்து அறநிலையத்துறை அதிகாரி வெள்ளக்கார காலகட்டத்தில இருந்து ஒரு தமிழ் அதிகாரி அவர் வந்து இதை உறுதி செஞ்சு முப்பத்தி எட்டுல இந்து துறை அது கையில் எடுக்குது மொத்தம் நூத்தி ஆறு ஏக்கர் இன்னைக்கு இருக்கிறது வெறும் எண்பது ஏக்கர் மட்டும்தான் அப்ப மீதி நாப்பத்தாறு ஏக்கர் சாரி அறுபது ஏக்கர் மீதி நாற்பத்தி ஏக்கர் இந்த பகுதி முழுக்க ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கு யாரால அப்ப இதெல்லாம் அரசாங்கத்துக்கு தெரியாதா அதுக்கு எதுக்கு அப்புறம் அமைச்சரு அப்புறம் முதலமைச்சரு உள்துறை அமைச்சரு காவல்துறை உறவுத்துறை எல்லாம் எதுக்கு இருக்கு அப்ப நாற்பத்தாறு ஏக்கரை உங்களால் அவங்க பரிச்ச ஒரு பக்கு இல்ல ஒரு கோயில் இருந்தா அந்த இருந்து அடிகள் தாண்டி அல்லது பல மீட்டர்கள் தாண்டி தான் கட்டணம் கட்டணும் இதான் இந்து அறநிலைத்துறை இந்தியா முழுக்க இருக்கிற கோயில்களுடைய அந்த ஒரு வரையறை ஆனா ஒரு இருபது முப்பது அடி கூட இல்ல அதுக்கு பக்கத்துல வந்து நீங்க வந்து ஒரு அரசு ஆக்கிரமிச்சு அமைச்சர் எம்ஆர் கே பன்னீர் செல்வம் அவர்கள் அடிக்கல் நாட்டுறதுங்கிறதும் இந்த இடத்தையே பார்க்க பார்க்காத முதலமைச்சர் அவர்கள் கோட்டையில உக்காந்துட்டு காணொளி மூலமா திறந்து வைக்கிறதுங்குறதும் எந்த வகையில அறம் இது எந்த வகையில நேர்மை நீங்க என்ன செஞ்சிருக்கணும் முதலமைச்சர் அவர்களோ அல்லது ஒரு குழுவம் வந்து இங்க ஆய்வு பண்ணியிருக்கணும் கே பி கண்ணசாமி யாரு திமுகவுடைய அமைச்சர் தானே ஒரு திமுக காலகட்டத்துல தானே கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி இந்த இடத்த அடிக்கல் நாட்டியிருக்காங்க யாரு யாரு அந்த இடத்த கொடுத்தது எவ்வளவு கொடுத்துருக்காங்கன்னு அப்ப அறுபது ஏக்கர் இருக்க நாப்பத்தாறு ஏக்கர் ஆக்கிரமிப்புனா அந்த ஆக்கிரமிப்புல சர்வதேச மையம் நீங்க கட்டலாமே ஐயா வள்ளலார் அவர்கள் பேர்ல மையம் வர்றதுல இங்க யாருக்கும் எந்த பிரச்சனையும் வரணும் நீங்க செய்யறதுல எங்களுக்கு மகிழ்ச்சி ஆனால் நீங்க இருக்கிற இந்த பெருவழி ஏழாவது படிக்கும்போது முப்பத்தி அஞ்சு ஆண்டுகளுக்கு முன்னாடி இங்க இருக்கிற பக்கத்துல திட்டக்குடி பக்கத்துல தான் என் சொந்த ஊரு எங்க தாத்தா எங்க அம்மாவுக்கு பேர் வச்சது பெருஞ்ச பரஞ்சோதி அருள் பெருஞ்சோதிங்கிற அடியில தான் அந்த அடிப்படையில தான் வச்சது தூக்கிட்டு ஏழாவது படிக்கும் போது பத்து நாள் எங்க ஐயா பொன்னையன் ஒரு தமிழாசிரியர் கூட இங்க வந்து நான் பணிவிட செஞ்சிருக்கேன் அன்னைக்கு வெள்ளலார் காலத்திலே சொல்லியிருக்காங்க வள்ளலார் சொல்லியிருக்காரு எள்ளு போட்டா கால்ல கீழே விழாது அவ்வளவு ஒரு இந்த பெருவழியில பெருவெள்ளம் எங்களுடைய மக்கள் சூழ்ந்து இருக்கிற இடம்னு தான் இந்த பெருவழின்னு அதுக்கு பேரே வச்சது அப்படிப்பட்ட இடத்துல இன்னைக்கு நூத்தி ஆண்டுகளுக்கு பிறகு திருமண திசையெல்லாம் மக்கள் வெள்ளம் போன ஆண்டு நீங்க என்ன பண்ணீங்க என்ன பண்ணீங்க நீங்க வந்து ரெண்டு ரெண்டு கிலோமீட்டருக்கு முன்னாடியே எல்லா வாகனத்தையும் நிறுத்திட்டீங்க கிட்டத்தட்ட பத்தாயிரத்துக்கு மேற்பட்ட நாட்டு சக்கர வாகனம் முப்பதாயிர இருபத்தஞ்சுல இருந்து முப்பதாயிரத்துக்கு மேற்பட்ட அல்லது ஐம்பதாயிரம் அளவுக்கு இருசக்கர வாகனங்கள் இதெல்லாம் நிறுத்திவிட்டு இந்த இடத்துல அஞ்சு லட்சம் பேருக்கு மேலே கூற இடத்துல நீங்க இங்கே இங்க வந்து நூறு ஓடியில் இங்கே இருக்கிற முக்காவாசி இந்த பெருவெளி ஆக்கிரமிச்சா இங்கே இதை கட்டடம் கட்ட போறவங்க இதுக்கு ஆலோசனை கொடுத்தா யாருக்கும் அதிகாரிக்கு இல்லை புத்தி இருக்கிறதுல எப்படி அவங்களுக்கு எல்லாம் உரைக்கிற மாதிரி சொல்றது மருத்துவர் ராமதாஸ் அவர்கள் எத்தனை தடவை சொன்னாங்க இது பண்ணாத பண்ணாதான்றாங்க இந்த பகுதியில் இருக்கிற மக்கள் எவ்வளவு எத்தனை பேர் அதுக்காக போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க அப்படி இருக்கிறப்ப இது எதையும் காதல வாங்காம இங்க வந்து நீங்க அடிக்கல் நாட்டுறீங்கன்னா நீ இந்த பகுதியில் இருக்கிற மக்கள் ஓட்டு போட்டு எம்ஆர்கே கே பன்னீர்செல்வத்து அவர்களை வந்து அனுப்புனது இதுக்கு தானா இருக்கிற நெய்வழிக்கு நிலங்களை எடுக்கிறதுக்கு பச்சை வேலை பறிச்சு எடுக்கிறது வல்லவர்களை அடிச்சு எடுக்கிறது இதுதான் உங்க வேலையா

என்ன என்ன இதெல்லாம் வேலை அதனால முதலமைச்சர் அவர்கள் மரியாதைக்குரிய முதலமைச்சர் அவர்கள் உங்க மேல நாங்க மிகுந்த மதிப்பு உண்டு என்னையும் உங்களுக்கு வந்து என் மேலையும் மதிப்பு உண்டு எனக்கு தெரியும் ஆனால் உடனடியாக ஒரு குழு அமைச்சு ஆக்கிரமிக்கப்பட்ட இடங்களை எடுங்க இல்ல இங்க எத்தனையோ இடம் இருக்கு வெளியில புறம்போக்கு இருக்க இடம் இடம் இருக்கு வடலூர்ல அமைய இல்ல கருங்குழி இருக்கு மேட்டுக்குப்பம் இருக்கு ஐயா அவர்கள் மறைஞ்ச இடம் அல்லது அந்த இடத்துல அவர் வந்து தன்னை ஒளியாக்கி கொண்ட இடம் எல்லாம் இருக்கு அங்க அங்க நீங்க உலகம் பூரா இருந்து வந்து சிங்கப்பூர் மலேசியா அமெரிக்கா ஆஸ்திரேலியா இந்தியா இருந்து இந்த இடத்துல கூடுகிற இந்த பெருவழியை ஆக்கிரமிப்பு என்பது கருணை இல்லாத ஆட்சி செய்கிற வேலை வள்ளலார் சொல்வதை போல கருணைலா ஆட்சி கடுகி ஒழுக அப்படிங்கிற அந்த சொல் பாராளுமன்ற தேர்தலில் உங்களுக்கு எதிரளிக்கும் இது வெறும் சொல்லல இது ஒரு ஒரு பெரும் பசிய போக்குன ஒரு இடத்துல இருந்து அடி வயிற்று பெருநருப்போட சொல்றேன் அமைச்சர் சேகபாபு அவர்கள் அமைச்சர் எம் ஆர் கே பன்னீர்செல்வம் அவர்கள் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் எல்லாம் நீங்க எல்லாம் சரியா உள்வாங்கிட்டு உடனடியாக ஆக்கிரமிக்கப்பட்ட இடத்துல இந்த இடத்த அடிக்கல் நாட்டிட்டுங்கிறதுக்காக புடிவாதமா அந்த இடத்துல நீங்க மண்டபம் கட்டியே தீர்வோம் சர்வதேச மையத்தை கொண்டுட்டு வந்த தீர்வோம் நினைச்சிங்கன்னா ஒரு காலமும் அது நடக்காது இங்க இருக்கிறவங்க காலகாலமா இந்த மண்ணையும் இனத்தையும் காக்கிறதுக்காக சண்டை போட்டு உயிர் விட்டு மீண்டு மீண்டு பிறந்து வந்த அந்த மரபடியில இருந்து தோன்றற இளைய தலைமுறை அதனால எல்லா நேரத்திலும் எங்களை குத்தி குத்தி எங்களை அடிச்சு அடிச்சு நீங்க உங்க அதிகாரத்தை பயன்படுத்தி நீங்க ஏதாவது சாதிக்கலாம்னு நினைச்சீங்கன்னா ஒருபோதும் நடக்காது அதனால உரிமையோட சொல்றேன் அன்போட சொல்றேன் இந்த இடத்துல இனி அடுத்த கட்ட வேலை நடைபெற கூடாது நடக்காதுன்னு நாங்க நம்புறோம் அதை அரசாங்கம் புரிஞ்சுக்குங்கன்னு நாங்க எதிர்பார்க்கிறோம் இல்லாட்டி போனா நீங்க கட்டடம் கட்டங்க வருவீங்க நாங்க வந்து நிப்போம் நீங்க வஜ்ரா ஆயுதம் வஜ்ரா வாகனம் கண்ணீர் புகை வாகனம் இல்லை அதிரடிப்படை நீங்க எதை வேணாலும் கொண்டு வாங்க அந்த இடத்துல என்ன நடக்குதுங்கிறத நான் ஜல்லிக்கட்டு அவனியாபுரத்தில் நின்றுல்ல அது போல இங்க ஒரு பெரும் கூட்டம் அப்ப நீங்க தெரிஞ்சுக்கலாம் அதனால எங்களை புரிந்து கொள்ளுங்கள் வல்லதாரை அறிந்து கொள்ளுங்கள் வள்ளலாரை தொட்ட கூட்டம் இது வரைக்கும் உறுப்பிட்டதா சரித்திரம் இல்ல அதை கூட ஒரு குழு வச்சு ஆராய்ச்சி பண்ணிக்கோங்க நன்றி வணக்கம்